Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு கட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த காவல்துறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பல்வேறு விஷயங்களே சாட்சியாக இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமியும் சொல்கிறாரு, அண்ணாமலையும் சொல்கிறாரு. ஸ்டாலின் இதை பற்றிலாம் கவலைப்படாமல் அந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒன்றிணைவோம் வா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருது. அதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இவரும் போக வேண்டியதானே. பழனிசாமி அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டெர்லைட் ஆலையில் 15 பேரை சுட்டு கொண்ட போது கேட்டாங்க, நானே டிவியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன முதலமைச்சர் அவர். இன்றைக்கும் மறக்க முடியாது. இன்றைக்கு வரல சாத்தான்குளம் கேஸ் என்னாச்சு? அவங்க என்ன நாங்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு? இன்றைக்கி வரல, 4 வருஷமாக இருக்குது, ஓடிட்டு இருக்கு. என்ன பண்ணாங்க?
இன்னொரு புறத்தில் இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு சிறு சிறு உரசல்கள் ஏற்படுது இல்லையா? இந்த கூட்டணி நிலைத்து நிற்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
கூட்டணி உடஞ்சிரும், கூட்டணி உடஞ்சிரும், இந்த சதறி போயிடும். இப்படி சொல்லி தான் மக்கள் நல கூட்டணி உருவாக்குனீங்க. நீங்கள் மீடியாக்கள்லாம் சேர்ந்து இப்படி தானே மக்கள் நல கூட்டணி உருவாக்குனீங்க. அதுக்காக தான் நீங்கள் மறுபடியும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த தடவை யாரை காலி பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் தான் சொல்லணும், யாரை காலி பண்ணுறதுக்காக இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னு தெரியல.
இல்லை, இன்றைக்கு காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரு சிறு உரசல் வந்துச்சு. முதல்வர் தலையிட்டதுக்கு அப்புறம் அது முடிவுக்கு வந்திருக்கு. மீண்டும் இது போன்ற உரசல்கள் வராதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
உரசல் இல்லைன்னாக்கா அதில் ஜனநாயகம் இல்லை, கட்சி இல்லைன்னு அர்த்தம். தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கட்சிகள் உரசல் செய்யத்தான் செய்யும். அப்போ தான் அதிக சீட்டு வாங்க முடியும், பேரம் பேச முடியும், கூட்டணியில் இருக்க முடியும். சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களோட ஆதரவை கொடுங்க, நாங்கள் ராஜ்யசபாவுக்கோ இதுக்கோ சீட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கூட இது பண்ணுவாங்க. தேமுதிக அப்படி தானே பண்ணாங்க. உனக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நம்பிட்டு போயிடுச்சு, கொடுக்க முடியாதுன்னு போயிட்டாரு பழனிசாமி. அது மாதிரியும் பண்ணலாம், பார்க்கலாம். நீங்கள் liberty டிவி வந்து ரொம்ப உறுதியாக சொல்கிறீங்க, திமுக கூட்டணி உடஞ்சிரும், பழனிசாமி 210 இடத்துல வருவார், liberty க்ளீனாக சொல்லிட்டீங்க. பாப்பா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு குரல் எழுது, கூட்டணி ஆட்சி வேணும்னு வேலுச்சாமி போன்றவர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்க. இப்போ தவெக அதே கொள்கையை தான் முன் வைக்கிறாங்க. ஒருவேளை திமுகவிலிருந்து வெளியே வந்து தாவேக்காவோடு கூட்டணி வைத்து காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கலாங்க ஒரு கனவு இருக்கும்.
விஜயகாந்த் போனார், விஜய் வந்திருக்காரு. தவெக மக்கள் நல கூட்டணிக்கு பதிலாக தவெக உடப்பி சார் போகிறாங்க. போங்களே, யார் வேணாங்கிற. தமிழ் மாநில மக்கள் நல கூட்டணி என்னாச்சுன்றதை பார்த்துக்க. யார் அதில் போகலப்போ மக்கள் நல கூட்டணியில்? காங்கிரஸ் போகலையா, கம்யூனிஸ்ட் போகலையா, வைகோ போகலையா, திருமா போகலையா, எந்த கட்சி போகலை? இந்த ரெண்டு கட்சியும் தனியால் விட்டீங்க. மக்கள் என்ன பண்ணாங்க? உங்களை தனியாக விட்டாங்க. மீடியாக்கள் என்ன பண்ணாலும் நடக்காதுன்னு காட்டினாங்கல்ல உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம பேசலாங்க, நம்மளதை பார்ப்பாங்க.
காங்கிரஸுடைய நிலைப்பாடு கிட்டத்தட்ட அப்படித்தானே இருக்கு.
காங்கிரஸ் ஒவ்வொருத்தரையும் அப்படித்தானே பண்ணுச்சு. இதுக்கு முன்னாடி தயாள மாலை சிறையில் தள்ளுவேன்னு வந்தாங்க.
இப்போ கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயாராகிறோம்னு விஜய் அழைப்பு கொடுக்கும்போது
தயாள மாலை உள்ள தள்ளுவேன், 60 சீட்டுனாங்க, கொடுத்துட்டார்.
இந்த தடவை அதான் தான் பண்ணுவாங்க. தனியாக போ, நில்லு, போய் நடத்துங்க, யார் வேணாங்கிறா.
அது வலிமையாக தானே இருக்கும். தவெக, காங்கிரஸ், விசிகா.
அதான் உங்கள் இன்னைக்கு தான் சொல்கிறீங்க. இப்படி ஏற்றி விட்டா தானே அவங்களும் தனியாக வர்றதுக்கு சரியாக இருக்கும். சும்மா இருக்க கூட ஊசி போட்டு ராஜா மாதிரி இருக்கிற நீ ஏப்பா உன்னை தான் இளவரசி கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கிறா, மாலையோட போக வேண்டியதானே சொல்லி ஏற்றி விட வேண்டியதானே. ஏற்றி விட்றீங்க, ஏற்றி விடுங்க, போகட்டும், உங்களை நம்பி போகட்டும், யார் வேணாங்க.
இல்லை, விஜய் அரசியல் தீவிரமான அரசியலை முன்னெடுக்கிறார்ல, முன்பு போல இல்லை. நீங்கள்லாம் குற்றச்சாட்டு முன்வைத்தீங்க, வெளியே வரல அப்படின்னு. இன்றைக்கு இரண்டாவது மாநாடு ஆகஸ்ட் 25 நடத்துகிறாரு.
நடத்தட்டுங்க, நடத்தட்டுங்க, பேசலாம்.
சென்னையில் நடந்த போராட்டத்தை கண்டே திமுக அச்சத்தில் இருக்கிறாங்க.
அச்சத்தில் அன்னைக்கு போனவர் தானே ஸ்டாலின். வெளியே வரலையே ஸ்டாலின், அதுக்கப்புறம் மக்களே சந்திக்க வரலையே. உதயநிதி ஊரை விட்டு போயிட்டார், திரும்ப இல்லை, நடுங்கிட்டார். சரி, விஜய் எங்கே இருக்காரு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? 2.5 நிமிஷம் பேசினாரு. பாவம் எவ்வளோ கஷ்டப்படும். 2.5 நிமிஷம் என்ன சாதாரண ஸ்பீச்சா? லிங்கனுடைய கெட்டிஸ்பர்க் ஸ்பீச்செல்லாம் பிச்சு உதறது அந்த அளவுக்குள்ள பேசினார்.
ரத்தன சுருக்கமாக பேசியிருக்கிறார்.
அதான் திருக்குறள், 2 அடி. எனக்கு ஓட்டு போடுங்க, திமுக ஒழிக, முடிஞ்சு போச்சு, பிரச்சாரம் ஓவர், தவெக வெற்றி அடைந்து விட்டது. liberty டிவி
இல்லை, அங்கே வந்த இளைஞர்கள் எழுச்சி ஒன்று இருக்குல்ல,
இருக்குது. இப்படிதாங்க சொல்லி ஒரு ஆளை கொண்டு போய் விடணும்
வேகத்தை கூட்டுறாருல்ல. இப்போ அடுத்த மாநாடு உடனடியாக ஆகஸ்ட் 25.
உடனடியா. அது எனக்கு தாங்க அதாங்க புரியல, எப்படிங்க உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் வருது? 1.5 வருஷம் கழிச்சு அடுத்த கூட்டத்தை போடுறாரு, உடனடியாகன்றீங்க, எப்படிங்க அது புரியல. நாங்கள் ஒரு நாளாக லூசு, இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. உடனடியாங்கிறது வந்து 1.5 வருஷம், அப்போ மெதுவானாக்கா நிதானங்கிறது ஒரு யுகமா? 1.5 வருஷமா அடுத்த மீட்டிங் போடலை.
இல்லை, அவருடைய கொள்கை ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்கல்ல.
என்ன கொள்கை?
விஜயே முதல்வராக ஏற்கக்கூடிய கட்சிகளோட மட்டும்தான் கூட்டணி, பாஜகவோடு கூட்டணி கிடையாது.
விஜயை வந்து ஏற்றுக்கிறேங்கிறத வந்து இப்போத்தானே தவெகவை சொல்லியிருக்குது. நாங்கள் ஜெயித்தால் விஜய் தான் தலைவர்னு சொல்றது இப்போத்தானே சொல்லியிருக்கோம். 1.5 வருஷம் கழிச்சு அவங்க கட்சியை இப்போ தான் அவரை அக்செப்ட் பண்ணிருக்கோம். அதுக்கு பிறகு நம்ம மற்ற கட்சி பார்க்கணும். அவர் தான் தவெகவுக்கு அவர் தான் தலைவருங்கிறதே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறது? அவங்க கட்சியிலேயே அவர் தலைமை பதவி இப்போ தான் வந்திருக்குது. இனிமேல் தான் அவர் பேசணும். மற்ற பார்க்கலாம். ஒரு வருஷம் கழிச்சு தவெக தன்னுடைய தலைவராக விஜய் ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்புறம் மற்றதெல்லாம் பார்ப்போம்.
காவல்துறைக்குள்ளேயே பல்வேறு பிரச்சனைகள் வருது, ஒரு ஒற்றுமை இல்லை. ஸ்டாலினுக்கு காவல்துறையை சரியாக கையாள தெரியல. எங்கு பார்த்தாலும் இந்த கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தார், சிறுமி முதல் கிழவி வரை தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் இன்னும் தான் ஆட்சி நடக்கிறதா அவர் நினச்சிட்டு இருக்காரு.
இல்லை, இன்றைக்கு களம் அப்படித்தானே இருக்குது சூழல்.
சரி, இப்போ எத்தனை அந்த ரோட்டில் 4-5 பெண்கள் கற்பழிச்சிக்கிட்டு இருக்காங்களா? எட்டி பாருங்க. ஒரு நீங்கள் சொல்கிறத பார்த்தா பாருங்கள், எட்டி பாருங்கள், ஏதாவது கற்பழிச்சிக்கிட்டு இருக்காங்களா பார்க்கலாம். நீங்கள் சொல்கிறது அப்படி தானே இருக்குது. ஒரு கல்லூரியில் வேலை பார்க்குறாங்க, 70% பெண்கள் பத்திரமா தான் வந்துட்டு பத்திரமா தான் போயிட்டுருக்கு. யாரையும் ரோட்டில் கேட்டாங்க, காலேஜ் கிளாஸுக்கு வந்து ஒன்று கேட்பேன், உங்களை எத்தனை பேரை கற்பழிச்சாங்க? பழனிசாமி சொல்கிறார் தினசரி ரோட்டில் எல்லாத்தையும் கற்பழிக்கிறதா சொல்ல, யாரெல்லாம் கற்பழித்தீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை சார், நாங்கள் கற்போட தான் வந்துருக்கோம். ரெக்கார்டு அட்டனன்ஸில் அதையும் சேர்த்து போடுறோம். பழனிசாமி இது பிரகாரம் எத்தனை பெண்கள் எங்கள் கல்லூரி பெண்கள் காலையில் கற்பழிக்கப்பட்டார்கள், ஒரு அட்டனன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு நடக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் சர்வே பண்ணுறோம். எங்கள் கல்லூரியில் ஒரு கற்பழிப்பு இல்லை. ஒருவேளை பழனிசாமி நடத்துகிற இது அவங்க ஏரியாவில் ஏதோ நடக்குது.
போதை பழக்கம் அதிகமாகிடுச்சு. மாணவர்கள் போதை இதை யூஸ் பண்ணி ஆசிரியர்களை தாக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் அரங்கேறுது.
தமிழ்நாட்டில் மாத்திரம் அது எங்கேருந்து வந்தது தெரியுமில்ல. குஜராத்தில் இருக்கிற அதானி துறைமுகத்தில் இருந்தால் அந்த பூரா சரக்கும் வந்ததுன்னு பிடிச்சாங்க. இவர் அவங்களோட தான் கூட்டணியில் இருக்கார். கேட்க வேண்டியது தானே, அதானிக்கிட்ட போய் கேட்க வேண்டியது தான். கல்யாணத்துக்கெல்லாம் போனீங்கல்ல, அதானி வீட்டு கல்யாணம் உங்களை தானே கூப்பிட்டாங்க, போய் கேட்க வேண்டியதானே. போதைப் பொருள் இவ்வளோ இறக்குமதி பண்ணியிருக்கீங்களே, என்ன எவ்வளோ என்னன்னு கேட்க வேண்டியது தானே. அதானி துறைமுகத்தில் அதானிக்கு சொந்தமான கப்பலில் தான் வந்து இறங்குச்சுன்னு தானே பிடிச்சாங்க நார்கோட்டிக் பூரா. உன் கூட்டணி தானே
இப்போ சீமான் அவர்கள் ஏற்கனவே இந்த மாடுகளுக்காக ஒரு மாநாடு போட்டிருந்தாரு. இப்போ மரங்களுக்காக ஒரு மாநாடு போடுறாரு. அது எப்படி பார்க்க?
சார். என்னை விட்டுருங்க சார். என்னுடைய டிபார்ட்மெண்ட் வந்து செக்ஸாலஜி, மென்டல் இது கிடையாது. சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எனக்கு தெரியாது. நான் ஒரு MBBS அடிப்படையில் நான் சொன்னதை வந்து அவர் வந்து மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போங்க. கடிக்க ஆரம்பிச்சிட போகிறார் சார் இதே ரேட்டில் போய். கொஞ்சம் ஜாக்கிரதை, உங்கள் குடும்பத்தில் சொல்லணும். எனக்கு என்னன்னா, காளிமுத்துவோட மகளை கட்டிக்கிட்டு இருக்கார். காளிமுத்து ஒரு பெரிய திராவிட இயக்க தலைவராக இருந்தவர். அவருடைய மக அவங்க. கஷ்டமாக இருக்குது. அவர் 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 பாட்டுக்கு ஒரு மாதிரி ஒரு பத்திரிகையில் போட்டிருக்காங்க, கொசு மாநாட்டு நடத்த போகிறாரு. ஏன்னா அவருக்கு வார வாரம் அவரை பற்றி எழுதாமல் அந்த பத்திரிகை வரவே வராது. ஒரு விளம்பரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அதுலேயே போடுறாங்க கொசு மாநாடு நடத்துவாங்க. கொஞ்சம் நீங்கள் இதில் பாருங்கள், உங்களுக்கெல்லாம் வேண்டப்பட்டவர் இல்லை, கொஞ்சம் பார்த்து பேசுங்களேன்.
எந்த அரசியல் தலைவருமே யோசிக்காத இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு மரத்திற்கான மாநாடு,
ரைட். அப்போ liberty தலைமையில் அந்த மாநாடு நடக்க போதா? மரங்கள் மாநாடு. சரி, இந்த முன்னாடி மாட்டுக்கெல்லாம் இது பண்ணார். நீங்கள் liberty போய் இந்த மாட்டுக்கிட்ட பேட்டி எடுத்தீங்களா? ஒரு இது போடுறது தானே. சீமான் மாநாட்டை பற்றி மாடுகளின் கருத்து liberty டிவி தனி இதுன்னு போட்டு இது பண்ண வேண்டியது. என்கிட்டே பேட்டி எடுக்கிறீங்களோ, மாட்டுக்கிட்டே எடுக்க முடியாது உங்களால். இப்போ எடுங்களா?
ஒரு சிறந்த முன்னெடுப்புன்னு தானே சொல்லுவோம். மரங்கள்
சரி சார், ரைட் சார், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே, நான் என்ன பண்ண முடியும்? உங்களையும் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
இயற்கையை பாதுகாக்கணும், மரங்களுடைய முக்கியத்துவம், இது போன்ற விஷயங்களை முன்னு.
உங்கள் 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 அதான் உங்களுக்கும் தான் அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன். உங்களையும் கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டர். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். மனநிலை, உங்கள் மனநிலையை பார்த்தா வருது கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஆஸ் அ டாக்டர் சொல்கிறேன், போய் செக்கப் பண்ணி. இங்கே இருக்குது அந்த மரத்துக்கிட்ட கேளுங்களேன், சீமான் மாநாட்டுக்கு போறியா என்னன்னு கேளுங்களேன். இயற்கை இயற்கைங்க, இயற்கை இதான் இந்த ஏற்ற அப்படி மரம் இருக்குது கேளுங்களேன். அவன் என்ன தென்னை மரம் சீமான் பேசுகிறாரு, liberty டிவிக்கு ஒரு பேட்டி கூட. தென்னமரம் தென்னமரம் பேச மாட்டேங்குதுங்க, எனக்கு தெரியல, பேசுங்களேன். இங்கே தான் இருக்குது மரம், 10 மரம் இருக்குது, கேளுங்களேன். சீமானுக்கு ஆதரவாக என்னன்னு கேளுங்களேன், பார்க்கலாம்.
இல்லை, தொடர்ச்சியாக ரொம்ப ஆக்ரோஷ
இல்லை, இயற்கை முன்னாடி படுத்திருக்காருங்க, இயற்கையோட இது பண்ணி போறாரு, நியாயம் தானே சொல்றீங்களா? தென்னமரம் உங்களுக்கு ஆதரவாக வந்திருக்கார், பதில் சொல்லுங்க, பேசுங்க சார். அதுக்கிட்ட ஏன் சார் என்கிட்ட பேசுறீங்க? தென்னை மரத்துக்கிட்ட கேளுங்க சார், சீமானுக்கு என்ன ஆதரவு
சார் தொடர்ச்சியாக ஆக்ரோஷமான மாநாடுகள் நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து திடீர்னு மாடுகள் மரங்கள் அப்படின்னு அவர் போறாருல.
சார். அதைத்தான் சொல்ல வர்றேன். உங்கள் வீட்டில் உங்கள் பையன் அப்படி பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டில் ஒரு பெரியவர் இந்த மாதிரி பண்ணாக்க நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டாக்டர்கிட்ட கூட்டு போக மாட்டீங்க? அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. உங்கள் அதனால தான் நான் கேட்குறேன், உங்களையும் செக்கப் பண்ணிக்கங்கிறேன். உங்களுக்கு அவர் மேலே அக்கறை இருந்ததுன்னா அவரை ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போய் மனநல மருத்துவர்கிட்ட காட்டுங்க. பிச்சுக்கிட்டு போகுது, சிரிக்கிறாங்க, சிரிக்க கூட முடியல. என்னடா ஆச்சுன்னு பரிதாபப்படுறாங்க. பாவம் நல்லா தான் இருந்தார், இப்படி ஆகி போச்சே.
ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையேயான மோதல் வந்து உச்சத்தை தொற்றிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் உடைய இதில் பேசும்பொழுது 75 வயது ஆச்சுன்னா ஓய்வு பெற்று அடுத்தவங்களுக்கு வழி விடுங்கன்னு மோகன் பகவத்தே சொல்லியிருந்தார். அதை மோடியை குறிப்பிட்டு தான் சொன்னார்னு சொன்னாங்க. இன்றைக்கு மோடிக்கு ஆதரவாக இந்த தூபேங்கிற அந்த எம்பி அவர் சொல்கிறாரு, மோடி இல்லைன்னா 150 சீட்டு கூட பாஜக ஜெயிக்காது, அதனால் மோடி வந்து இன்னும் 20 ஆண்டுகளுக்கு முக்கியம் அப்படிங்கிறாரு. இந்த பிரச்சனையை எப்படி சார் பார்க்குறீங்க?
மோகன் பகவத் எதுக்காக சொன்னார்னு உங்களுக்கு புரியலையா? அவருக்கு 75 வயசு. மோடிக்கிட்ட சொல்கிறாரு, ஏப்பா 75 வயசு நம்ம ரெண்டு பற்றி விளையமிச்சிருவாங்க, நீ எப்படியும் எதாவது பண்ணி நீ உள்ளே இருத்துருவ, என்னையும் சேர்த்து காப்பாற்றுங்கிறார். அதுதான் அவர் சொன்னதுக்கு அர்த்தம். எப்படியாவது நீ வந்து நீ எப்படியும் ஆளை பிடிச்சி எவனையா பிடிச்சி நீ தொடர்ந்து இருந்துருவ, அது கூடவே என்னையும் சேர்த்து இருக்க வச்சிரு அப்படின்னு சொல்லி மறைமுகமாக அவருக்கு சொல்லியிருக்காரு. 75 வயசு வெளியே போகணும் அப்படின்னும் போது அவருக்கு ஹிண்ட்டு. ஏற்கனவே அவர் நாக்பூர் போய் உட்காந்துட்டார். 6 மாதத்துக்கு முன்னாடி. அது வரல அந்த கட்சிக்கு ஆஃபீஸுக்கு எட்டி கூட பார்க்காத ஒரு ஆள் வெளியே அமுச்சிட போகிறாங்கன்னு போய் உட்காந்தார். அப்பயே போய் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். பாருங்களேன், ஆரம்பிச்சிட்டார்ல, எம்பிக்களை விட்டு நீ வர்றேன் கிளப்பிட்டார்.
150 சீட்டு கூட ஜெயிக்க முடியாது மோடி இல்லைன்னா.
அதான் அந்த மாதிரி அதான் அந்த மாதிரி கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டார். என்ன வெளியே அமிச்சாக்கா நீங்கள் தோற்று போயிட்டங்கிறதெல்லாம் கிளப்பி விட வச்சு மக்கள் கட்சியினுடைய ஆதரவாக எனக்கு முழுக்க இருப்பதால் நான் தொடர்கிறேன்னு சொல்லுவார். அவ்வளோதான் அது. ஆனால் இந்த ரூலை கொண்டு வந்தது யார் தெரியுமா? இந்த ரூல் முதல்ல இருந்தே இருக்குது பாஜகவில், ஆர்எஸ்எஸ்ல. அதை உடைச்சி அதை அந்த ரூலை அப்ளை பண்ணி வெளியே அமிச்சது யாருன்னா 56 இன்ச்சு மோடி தான். அத்வானி வந்து பிரைம் மினிஸ்டராக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. 75 வயசு ஆகிப்போச்சு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ரூலை கோட்டையை வெளியே அமிச்சது அவர் தான், மோடி தான் அமைச்சார். அப்போ தான் வாஜ்பாய் சொன்னார், உன் தலையில் நீ மண்ணை வாரி போட்டுக்கிற, நீ இந்த ஆளை கொண்டிருக்க, உன் தலைக்கு உனக்கு ஆபத்தே அந்த ஆளால் தான் வரப்போதாக ப்ரூவ் பண்ணார் அவர். மோடியை அத்வானியை வெளியே அமைச்சது அந்த ரூலை காட்டி தான் முரளி மனோகர் ஜோஷி, சுஷ்மா சுவராஜ் எல்லாத்தையும் அந்த ரூலை காட்டி தான் வெளியே அமைச்சார். இன்றைக்கி அவருக்கு வருது.
எதையோ காட்டி உள்ளே இருந்துக்குவார். ஏன்னா பதவி இல்லாமல் அவரால் ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. என்ன வாழ்க்கை, என்ன உல்லாசம், என்ன சந்தோஷம், என்ன மகிழ்ச்சி, அதெல்லாம் விட்டுருவார் அவர்.
இந்தியாவை தாண்டி உலக அளவில் மோடி ஒரு பிரபலமான தலைவராக இருக்கிறாரு, பாஜகவுடைய முகமாக இருக்கிறாரு.
மிக பிரபலமாச்சே. யாருக்கும் கிடைக்காத பொருட்கள்லாம் அவருக்கு தான் இருக்குது. கோபேக் மோடின்னு வெளிநாட்டுல வேறு எந்த பிரைம் மினிஸ்டருக்கு சொல்லியிருக்காங்க? நியூயார்க்கில் மறியலே நடந்தது கோபேக் மோடி, வேற யாருக்கு நடந்தது? உலக புகழ் பெற்றவராச்சு. இவராக போய் அங்கே உட்காந்து நின்றுக்கிட்டு இருப்பார், குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது விட்டுட்டு இருப்பாங்க. அவ்வளோ புகழ் இல்லை அவரு. எல்லாம் இருக்குது இல்லை.
மோடி ஓய்வு பெறுவாரா சார்?
உயிரை கொடுத்தாவது இந்த பதவியில் அவர் நீடிப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வெளியே அனுப்ப முடியாது,
இல்லை, RSS ரொம்ப வலிமையான இயக்கம், அவ்வளோ எளிதாக மோடிக்காக.
ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ட்ரம்ப்பை வந்து தேர்தலில் தோற்று போயிட்டார் போன தடவை. பதவி விட்டு வெளியே அனுப்புறதுக்கு கோர்ட்டுக்கிட்டெல்லாம் போய் கழுத்தை பிடிச்சி கொண்டு வெளியே தள்ளினாங்க. அதே தான் இந்தியாவினுடைய ட்ரம்ப் அவர் அவ்வளோ சொல்ல போக மாட்டார்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.